நீங்கள் யூரின் பாஸ் பண்ணும்போது அதில் கொஞ்சமாக புரதம் வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ புரதம் வெளியேறுச்சுன்னா கண்டிப்பாக உடல் எடை குறையிறது, ஸ்டாமினா குறைபாடு ஏற்படுறது, தசைகளில் நமக்கு வலிமை இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ புரோட்டீன் யூரியா அவ்வளவு வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு சிலருக்கு இந்த புரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா கிட்னியோட ஃபங்க்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு ஏற்படுது, யூரியா கிரியேட்டின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது, இஜிஎஃப்ஆர் லெவல் குறையிறது, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் இந்த புரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருந்துச்சுன்னா காட்ஸ் கிரேஸ் நமக்கு நிறைய பேருக்கு என்னென்னா யூரியா கிரியேட்டின் லெவல் நார்மலாகவே இருக்கும். இதில் முக்கியமாக இந்த கிரியேட்டின் லெவல் எதை விட தாண்டினால், எந்த லெவலுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? So creatinine level one point three to one point five nanogram per decilitre இந்த அளவுங்க. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் விட அதிகரிச்சுட்டே போது, முக்கியமாக ரெண்டை தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் சித்த மருத்துவம் எடுத்தீங்கன்னா நமக்கு ஒன்று அல்லது இரண்டு மாதங்களிலேயே சிறுநீரக பிரச்சனை முழுவதுமாக குணமாகும்.